பின்னர் இந்தியாவில் மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அகமதாபாத்தினுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனின் கேட்விக் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 171 கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்திருக்கிறது. விமானத்தில் இந்தியாவைச் சேர்ந்த 169 பேர், அதேபோல் பிரிட்டனை சேர்ந்த 53 பேர், போர்ச்சுகலை சார்ந்த 7 பேர், கனடா நாட்டை சார்ந்த ஒருவர் அப்படின்னு பலரும் உயிரிழந்திருக்கிறாங்க. குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் விபத்துக்குள்ளான விமானத்தில் பிஸ்னஸ் கிளாஸில் பயணம் செய்திருக்கிறாரு. அவரும் மரணித்திருக்கிறார். விமானம் பறக்க தொடங்கிய 5வது நிமிடத்தில் உயரத்தை இழந்ததாக முதற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. விமானம் 625 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து அகமதாபாத்தின் பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது விழுந்தது. இதில் விமானத்தில் பயணித்த அத்தனை பேருமே பலியாகி இருக்கிறார்கள், ஒருவரை தவிர. அவர் இந்த சீட் எண் 11Aல பயணித்த விஸ்வாஸ்.